Hi students, welcome to Studies Media. இன்றைக்கி நம்ம சேனலில் BBA Logistics and Supply Chain Managementனா என்ன, இதோட ஜாப் பொசிஷன்ஸ்லாம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். BBA Logistics and Supply Chain Management அப்படிங்கிறது 3 year under graduate program. இந்த டிபார்ட்மெண்ட்டோட குவாலிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12th நீங்கள் எனி குரூப் எடுத்து படிச்சிருந்தா அந்த டிபார்ட்மெண்ட்டை உங்களால் சூஸ் பண்ணிக்க முடியும். 12th எந்த குரூப் படிச்சுட்டு மெரைன் ஃபீல்டில் போகணும், லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இருக்கிறதுலே one of the best department அப்படின்னா அந்த BBA Logistics and Supply Chain Managementஐ தாராளமாக சஜஷன் பண்ணலாம். இந்த டிபார்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி பாய்ஸ் சூஸ் பண்ணி படிக்கிறாங்க. காலேஜஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியான காலேஜஸ் மட்டும் தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. மெரைன் காலேஜஸில் நீங்கள் படிச்சிங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் எந்த ஒரு காலேஜ்லையுமே கிடையாது. ஸோ மெரைன் காலேஜஸ்க்கு போனீங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம் இந்த BBA Logistics and Supply Chain Management. இந்த BBA Logistics and Supply Chain Managementோட course டீட்டெயில்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் full and full logistics and supply chain management ரிலேட்டடாக படிக்கிற மாதிரி இருக்கும். இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்னா என்ன, டிரான்ஸ்போர்ட்டேஷன்னா என்ன, வேர் ஹவுசிங்னா என்ன, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப்ளை செயின் பிளானிங்னா என்ன, ஆப்டிமைசேஷன்னா என்ன, இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங் எப்படி பண்ணுறது, அதே வந்து ஷிப்பிங்கில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா என்ன மாதிரியான பிளேஸ்மெண்ட்ஸ்க்குலாம் போகலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளாக லாஜிஸ்டிக்ஸ் அனலைஸ்ட்டாக உங்களால் போக முடியும், சப்ளை செயின் மேனேஜராக நீங்கள் போக முடியும், அடுத்து வேர் ஹவுஸ் மேனேஜராக போக முடியும். வேர் ஹவுஸ் மேனேஜர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லாம் இருக்கு. வேர் ஹவுஸ் மேனேஜர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளாக ஃப்ளிப்கார்ட்டு, அமேசானு, மீஷோ இதெல்லாம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து நம்ம வேர் ஹவுஸ் மேனேஜராக போக முடியும். அடுத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மேனேஜராக நம்மளால் போக முடியும். அடுத்து ஷிப்பிங் கோஆர்டினேட்டராக நம்மளால் போக முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மேனேஜராக நம்மளால் போக முடியும். அடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் ஆஃபீஸராக நம்மளால் போக முடியும். இது இந்த டிபார்ட்மெண்ட் படித்தா ஷிப்பிங் சைட்லாம் வேலைக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. லாஜிஸ்டிக் சைடும் உங்களால் பிஸ்னஸ் பண்ணிக்க முடியும். ஓனாக நீங்களே ஒரு பிஸ்னஸ் எடுத்து க்ரோ பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் மெரைனில் ஜாப் இருக்கும் அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிறாங்க. பிபிஏ லாஜிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மெரைனுக்கும் சம்மந்தம் இருக்குது. பட் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் மெரைனில் வேலை பார்க்குற மாதிரி வராது. மெரைனோட கம்பெனிஸில் தான், மெரைன் கம்பெனிஸில் தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் 12th arts group எடுத்திருக்கவங்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிபார்ட்மெண்ட். ஸோ மற்ற குரூப் எடுத்திருந்தாலும் இந்த டிபார்ட்மெண்ட் பண்ணலாம். பட் மோஸ்ட்லி ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த BBA Logistics and Supply Chain Management தமிழ்நாட்டில் எங்கே ரொம்ப கம்மியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் இருக்குது, அதுக்கு எப்படி அட்மிஷன்ஸ் போடணும் அப்படிங்கிற கைடன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கைட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஏதாவது சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். Thank you.